ராமேஸ்வரத்துல இருந்து மதுரை எக்ஸ்பிரஸ் வந்தது. பின்னாடி 9ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம், யார் வேணாலும் ஏறிக்கலாம்.
ஏறும் பயணிகள் முன்னாடி ஏறவும், மகளிர்கள் பின்னாடி ஏறவும். என்னாச்சு மச்சான்? யார காணா? ஆ மச்சான்,
What is this?
யார காணா?
ரோட்ல ஒரு கன்னி பையன், ஒரு வயசு பையன், ஒரு கல்யாணம்.
ஆ
ரோட்ல நடமாட முடியல மகன்.
ஏன் ஆளு ஊரா வர்றாங்களா பின்னாடியே?
ஆள் வந்தா தானே நாடா நடக்கும். என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆத்தாடி, இடிச்ச இடியில டிரான்ஸ்பார்மர் புகஞ்சு வச்சதா?
ஏன் ஓம் டாக்டர் போச்சு 10 வருஷம் ஆச்சே.
எல்லாம் நீ வாய வச்சதுனால 12 மணி ஆனா இதே பொழப்பா இருக்கு.
என்ன மச்சான்?
ஏன்
முனிசாமி, ஏண்டா தானாட்டார் முறுக்கு கம்பி முறிஞ்சு வச்சதா?
ஓம் கம்பி முடிஞ்சு 75 வருஷம் ஆச்சு.
அந்த கம்பியை எடுத்து கூலிச்சாமி வாயில வச்சு ஊவுறேன். என்ன நேரமா தெரியல, குரோதி வருஷமே நம்மளுக்கு சரியில்லாம இருக்கு. பரவாயில்ல, 1000 வந்தாலும் சரி, 500 போனாலும் சரி, அவங்க தாத்தா விட்டு அருணாக்குடி கயிறு
பயப்படாதாலும் சரி,
சுத்தி பாருடா சூனா பானா.
ஏன்னா தெரிஞ்சா தெரிஞ்சா
ஒன்றுமா தெரிஞ்சு. ஆமா, ரெண்டு பக்கம் மேடு, நடுவுல வாக்கியா.
பூரா நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஆமா, நீ என்னத்த வயிற்ற புடுங்கின?
இந்த மாத்திருக்கேன் பாரு.
நீ உன்கிட்ட ஒரு கிழட்டு முண்டை வந்துட்டே ஓடி போயிடுச்சு. ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, பியூட்டிஃபுல். ஒன்று புல், ஒன்னே முக்கா புல். பொம்பளைங்களா எப்படி இருக்கணும்னா கூப்பிட்டாங்க.
ஆத்தாடி.
அக்கா மக்கா வரிச்சு கம்பாட்டம். ஒரு கிலோ ஒரு ரூபா கஞ்சியை வெஞ்சனம் இல்லாம குடிக்கலாம்டா. ஆஹா, என்ன யாரு என்னன்னு முதல்ல விசாரிச்சு பார்ப்போம், விசாரிச்சு பார்ப்போம்.
ஏய் விசாரி,
ஹலோ
மாத்தணும் மாத்தணும். கரண்ட் வந்துருச்சு.
பாத்துடா முனியாண்டி, பார்த்து கைய வச்சுடாத.
ஏய் சாமி சாமி
முனியாண்டியா பேரு?
சாமி சாமி.
சாமியா?
சாமி கைய
சாமி
ஏய்
வைக்கணும்டா,
சாமி என்ன போட்டு ஓமின்னு கிடப்ப.
பேரு பொண்ணு சாமி.
கைய வைக்கணும்டா. இந்த பாம்பு வரல விடு. என்ன அழகியா, என்ன அழகு. 3 ஊர்க்காரங்களுக்கு நன்றி சொல்றியா?
ஏன்
டேய் யூடியூப் பாண்டி, இந்த பிள்ளைய என்ன கொஞ்ச நேரத்துல முட்டை குண்டியா. மேல மத்திய பிரதேசம் நல்லா இருக்கு, கீழே உத்தரப்பிரதேசம்.
நடுவே
பாப்பு
அடி முண்டை ஆள் பாக்குற முண்டை போடி முண்டை.
யார் என்ன ஆள் பாக்குறானா நம்மளுக்கு அட்வான்ஸ் கொடுத்துரு.
ஆமா, இங்க அவன் கண்ணாடியை பாரு, செத்து சாத்தி வச்ச மாதிரியே
ஹலோ மேடம்,
வா பப்ப பத்தலைக்கு சுத்துதுக்கு அப்ப சிதுவும் பத்தக
இந்த கிளம்பிட்டாங்க. ஆட வாத்தா
என்னது
வரட்டு பொச்சுனக்கு
சீ,
வரட்டு புச்சு நக்கியா?
இது என்னடா பாச?
என்னடா சொல்றா?
யா बोलता कहते मोला कसते मोला मोला दसले
இந்த ஊர் தானே இந்த ஊருக்கு தெரியாம வேற ஊர்.
ஆமா, ஏ கம்பளியை பத்திதான்.
வச்சதுக்கு முனிங்க சத்தல சுனிங்க தசல
என்னடா டான்ஸுக்காரிய போட சொன்னா டோல்கேட் முண்டையை போட்டிருக்கீங்க? தமிழ்
அப்ப அது ஊப்பத்த சத்தலிங்க புருட்டுக்கு புச்சக்கல
அப்பத்த ஊம்பத்தக்கல இப்ப ஊம்பத்தை கத்தி கேட்டா சாமரத்தா முடிச்சீங்க.
கேளக்கல அப்ப சத்தல அப்ப குள்ளார் கட்டுக்கு ஊம்பத்த சத்தல
சூப்பர் கலக்க மைக் செட்டு பொண்ணுச்சாமி புழுக்க
அப்ப சாமி கதக்குட குண்டி கதக்குட உப்ப இஞ்ச இஞ்ச இஞ்ச.
லாபர் கணக்கில் வண்டிக்கார பச்சை மச்சடிக்க போச்சு போச்சு போச்சு.
அப்ப ராமதாசுக்கு பெட்டியை குனிய வச்சிருக்காங்க குண்டி தசல
மிருந்தக சக்கரை வச்சு சூத்து வச்சு குப்பு குப்பு குப்புன்னு
பாசத்துல கூடு சாமி வாயில வச்சுக்க வரல.
நோக்கா முண்டை போயிட்டு அடிச்ச கொண்டே விடுவேன். நாடகத்தை கெடுக்காத போயிருமா?
வாசத்துக்கு 50 30 நிமிஷம் வாசத்துக்கு எப்ப இருட்டு கஷ்டத்துல நக்க சத்துல
சாச்சல கும்பரக மூச்சைக்கு கும்பல லைட் ஆஃப் பண்றா. ஏய் லூசு முண்டை பேசு.
ஏ நல்ல முண்டை தான்டா.
நல்ல முள்ளையா வாய் பேச தெரியாதா?
அப்ப ஊப்ப
அப்ப குமார் குமார் செல்லத்தோட ரெண்டு நாடக அமைப்பாளர் வேலைக்கு வா. உங்களை கையை வச்சுனா சரியா வரும். ஊர் கூட்டம் போட்டு ஊமை முண்டை போட்டு
ஏ அவர் அட்வான்ஸ் கொடுக்க நல்லா பேசுனாடா.
ஊசத்துக்குல காது ஊப்ப சத்துக்குல
அந்த மாட்டலை எடுத்து விட்டு காதுல தந்துறேன். என்னடி முண்டை ஒரு மணி விளக்கல? என்ன தள்ளிட்டாங்களா? இப்படி இப்படி வயிற்ற வைக்கியா? இல்ல வயிற்றுக்கு இருக்கா? வயிற்றால ஓடுதா? ஐஸ் வேணுமா சூப்புலையா?
அப்பா என்ன வரட்டுனக்கு என்ன வரட்டாடு
பொச்சுனைக்கு பேச, அப்படி பேசு பேசு, சபையில பேசு.
என்ன தோண்ட பேசி கிழிக்கிற நீ பெரிய விளக்கணக்கு இருப்ப.
பேசினாத்தான் பொம்பளைன்னு தெரியும்.
எந்த இடத்துல பேசணும்னு எனக்கு தெரியும்.
இந்த இடத்துலதான் பேசுற.
நீ எனக்கு கட்டளை போடாத சமூகராஜா.
நான் கட்டளை போட்டாத்தே நீ நிக்க முடியும்.
நீ கட்டளை போடுறதுக்கு வேற எவனாவது ஈனாவனா பொம்பளை இருப்ப, அவன்கிட்ட போடு.
இன்னைக்கு கிடைச்ச ராதாசெல்வி ஈனாவானவே நீதான்.
இன்னைக்கு கிடைச்ச இழிச்சவா புண்ணாக்கு சமூகராஜாவே நீ தானே.
புண்ணாக்கு கூட மாட்டுக்கு உதவும், பொம்பளை நீ எதுக்கு உதவுவ?
எல்லாத்துக்கும் உதவும். பொம்பளை இல்ல இல்லையா, பொம்பளை இல்லாத வீடு சுடுகாடு மாதிரி இருக்காங்க.
எல்லாம் அது பழமொழி. பெண் இல்லாத வீடு பெரும் பேய்பால் சுடுகாடுங்க சொல்லிருக்காங்கல்ல.
ஆமா சுடுகாடு இருக்காங்கல்ல, சொல்லியிருக்காங்கல்ல, யாருக்கு சொன்னாங்க?
அது யாருக்கு சொன்னாங்க? உட்கார்ந்து பாக்குறாரு பெண்கள், அவங்கள சொன்னாங்க.
சரி, ஓஹோ, ஏன்டா நாரப்பாரு யார பார்த்து சொல்ற?
உன்னை மாதிரி பீத்த முண்டைக்கு சொல்லல. நாத்த கெடுத்த வாய் பேசுனால பொம்பளை சபை அறிந்து பேசு.
எல்லாருமே பொம்பளைங்க தானே. சமயம் மறிந்து பேசு.
பின்ன நேரம் பேசாதுன்னு பாருங்க.
பேச பொத்திக்கிட்டு போப்ப.
பேசாம பொத்திக்கிட்டு போனா 3 ஊர் காசு சும்மாவா எனக்கு?
என்னத்துக்கு என்ன பேச சொல்ற? நீ யாரு முதல்ல?
பேசி சமாளி.
உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
உன்னைய அடக்கிற ஆளு சம்பவம் சண்முகராசா ஒரு ஆளா தான் இருக்கு.
ஆமா, உன் கிண்ணிய கலெக்டர் ஒரு டான்ஸ் யாருன்னா ராதாசெல்வி நான் மட்டும்தான்.
உன் கிண்ணிய உன் கண்ணிய எடுக்கலைண்டா இன்னைக்கு இந்த மேடையில மக்களை செத்தது.
பாப்பா பாப்பா, ஒண்ணு நீ இருக்கல, நான் இருக்கிற முதல்ல.
நீ இருக்க விட மாட்டேன்.
நீ என்ன பேச முதல்ல?
வட்டம் போட்டு நிப்பாட்டி விடுவேன்.
யாரு கொட்டை அறுத்து விடுவேன் வச்சுக்க.
உன் கொட்டத்தை அடக்கி விடுவேன்.
இழுத்தோட்ட அறுத்தா எந்திரிக்கிறது 4 நாள் உனக்கு.
கட்டி தொங்க விட்டு பிராயல் கோழி மாதிரி கிழிச்சு விடுவேன்.
குடுக்கறக்குள்ள குண்டக்குடி கடை கொடுத்த
உனக்கு போடுற ஓடல உங்க அப்பா விட்டு பாவாடை புர்ருன்னு.
உனக்கு போடுற உங்க ஆத்தா விட்டு போஸ்ட் ஆபீஸ் நாளா தெரிஞ்சு போயிடுறேன்.
யாரு நான் குடுக்கிற உள்ள குள்ள குடிக்க அன்னைக்கு அவன் எடுத்து போயிடுவேன்.
பாப்பா, நீ குடுக்குறியா நான் குடுக்கறேன்? நானு நீ என்னத்த கொடுத்து கிழிக்க போற?
நீ குடுத்து பாரு, நாக்கு தள்ளிடு.
இழுத்து விட்டு அறுத்து விட்டு போயிருவேன்.
ஆம்பளைக்கு வேலையே கிழிக்கிற வேலை தான்.
பொம்பளைக்கு முதல்ல கிழிக்க வைக்கிறத பொம்பளைக்கு வேலை.
கேப்பைய நடுவே சந்து சிரிக்கு
பேச்சுக்கு பேச்சு பேசாத. நானு சந்தை சிரிக்க வச்சு விடுவேன். ஏய், போன போன வெண்ண போன, என் கோட்டை மேடு வெண்ண, என் புதுக்கோட்டை வெண்ண, என் துவரங்குறிச்சி வெண்ண, என் கொட்டாம்பட்டி வெண்ண, என் கந்தர்வகோட்டை வெண்ண, என் குழிவிர வெண்ண, என் கோட்டை மேடு வெண்ண, என் கமுதி பிறந்த வெண்ணைக்கு பிறந்த வெண்ண.
போடி. மரியாதை இல்ல. என்ன
என்னடா போடிங்கிற? போடி உன்னை பட்டு வாடி.
ஏண்டா சாமி வெண்ண செல்ல பாத்துக்கிட்டு இருக்கேடா. ஒரு பொம்பளை வெண்ணெய் இழுச்சு சிரிங்க, தாய்மார்கள்லாம் சிரிக்கங்க. வெண்ணெய்னு கேட்டீங்கள, ஆரம்பத்துல சொல்லியிருக்கல, நம்ம பேசுற பேச்சுல அர்த்தம் இருக்கணும்.
என்ன சொன்னாங்க? இருக்கணும்ல.
வெண்ணெய்னு சொன்னீல, வெண்ணெய் எதுல இருந்து வரும்?
ஆமாங்க. வெண்ண தயிர்ல இருந்து வரும், பால்ல இருந்து வரும், மோர்ல இருந்து வரும், பால்ல இருந்து வரும், மாட்டுல இருந்து வரும், பசுமாடு.
தயிர் எதுல இருந்து வரும்? தயிர் மோர்ல இருந்து வரும். மோர் எதுல இருந்து வரும்? பால் எதுல இருந்து வரும்? என்ன மாடு? பொட்டை மாடு தானே?
ஆமா, இருந்துட்டு போகுது.
அப்ப நீ தானடி வெண்ண. என் புதுக்கோட்டை வெண்ண, என் மண்டேலா நகர் வெண்ண, என் மாட்டுத்தாவணி வெண்ண, என் ஆரப்பாளையம் வெண்ண, என் மதுரை வெண்ண, என் பாண்டி கோயில் வெண்ண, என் ரிங்கு ரோடு வெண்ண, என் நாலு ரோடு வெண்ண, என் திருப்பத்தூர் வெண்ண, என் துவரங்குறிச்சி வெண்ண, என் கருங்காலக்குடி வெண்ண, என் வெண்ணையை எடுத்துக்கிடுவேன்.
ஓ சரிங்க. என்ன என்ன வெண்ண? சரி வெண்ண. ஆமா வெண்ண. ஆமா வெண்ண. வச்சுக்க வெண்ண. சரி வெண்ண. ஓகே வெண்ண.
வேறாட்ட பேசி சமாளி.
நீ ஒரு வெண்ணனா உன்னை சந்திக்க வந்த நானும் ஒரு வெண்ண.
வெண்ண தானே?
பாப்போமா?
அப்ப வெண்ணெய் வியாபாரம் பாக்குறியா?
அப்ப நீ போறீங்கிற என்ன வரும்?
வெண்ணெயில இருந்து ஒண்ணு வரும் தெரியுமா? உன்னை பதம் பார்த்து விடுவேன்.
யாரு பதம் பாக்குறதுக்கு என்ன தேவை தெரியுமா?
பதத்துக்கு பிறந்தவன். என்ன தேவை?
மத்து தேவைப்படும் முதல்ல.
மத்து தேவை.
மத்து மத்து உலகதான் சக்தி என்னிட்ட இருக்கு.
மத்து என்கிட்ட இருக்கு. சட்டி இருந்து என்ன செய்ய? மத்து இருந்தா தாண்டி வேலை.
சக்தி இருந்தா உன் மத்துக்கு வேலை.
ஏன் மத்த போட்டு கலைஞ்சுன்னா உன் சட்டி ஓட்டையாயிரும்.
என் சக்தி இருந்தா உன் மத்த போட்டு கிழு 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 கதையுவேன். இல்லைன்னா உன் வாயினாலே கடிச்சுட்டு தெரிய வேண்டியதான் முதல்ல.
ஆயிரம் கழிக்க மாட்டான். ஏன் மத்து நாள் ஒரு வேலைக்கு யூஸ் ஆகும். உன் சட்டி உடஞ்சு போச்சுன்னா ஒரு மாசம்
சண்முகராஜா அதிக பிரசித்தனம் பேசுறது சுத்தமா ஆகாது.
அதட்டி பேசி கம்பளியாப்பட்டியில அம்பலாரி பட்ட மாதிரி நினைக்காத.
கம்பளியாப்பட்டி மேலையில நீ நாட்டாம பட்டவங்க எந்த வார்த்தை எந்த இடம் விடாத. பேச்சுக்காரங்க இருக்கிறாங்க, சமாளிச்சிருவியா?
இங்காரு நீட்டின கையை உன்னால மடக்க முடியுமா?
உங்களை எப்படி எப்படி மடக்குவ?
மடப்பேன். மடக்குவேமா? ஆம்பளை நினைச்சா என்ன வேலை செய்வேன்?
பொம்பளை நினைச்சா எதை வேணாலும் சாதிப்போம்யா.
அப்படியா? நீ என்ன சாதனை பண்ணிருக்க?
ஆமாங்கய்யா. நீ என்ன சாதனை கிழிச்ச?
நான் கிழிச்சிருக்கேன்.
என்ன கிழிச்சிருக்க?
அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு நடக்குதுல, எந்த பொம்பளை போய் அடக்கிருக்கையா?
ஆமா, இல்ல அடக்கலாங்க.
ஆம்பளை அடக்குவேன்.
ஓ,
ரேஸ் வண்டி மாடு ஓட்டுறாங்கல்ல, மாட்டு வண்டி பந்தயம், அந்த மாட்டை ஓட்டுறது யாரு?
ஓட்டுறாங்கல்ல. ஆமா, ஆம்பளை.
உன்னை ஓட்டுறது நான்.
அதுதான் அதான் அதான்
எருது கட்டு வடமாடு விடுறாங்கல்ல, அந்த வடமாட்டுல காளையை அடக்கிறது யாரு?
விடுறாங்கல்ல, அவங்களும் ஆம்பளை.
ஆம்பளை தானே.
அந்த ஆம்பளை மாடுதான்.
ஏர் புடிச்சு உழுகிறது யாரு?
அதான் ஆம்பளை மாடுதான்.
ஆம்பளை தானே.
ஆமாங்க.
நின்றுகிட்டு நின்றுகிட்டு உட்கார்ந்து அடிக்கிற உனக்கு இவ்வளவு தைரியம் இருந்தா நின்றுகிட்டு கையில புடிச்சு அடிக்கிறவன்.
ஆமா.
லோக்கல் யானை படம் வரைவே, குதிரை படம் வரைவே, புலி படம் வரைவே, உன் புதுக்கோட்டைக்கு ரூட்டே காமிப்பேன்.
என் அறிவு கண்ணை திறந்து விட்ட கோட்டமேல சேர்ந்த சண்முகராஜ் அவர்களே, இப்பதான் சொன்னீங்க, எருது கட்டு விடுறது யாரு?
ஓட்டாத
ஆம்பளை மாடு.
ஆம்பளை.
ஜல்லிக்கட்டு விடுறது யாரு? ஆம்பளை மாடு. ஒரு ரேஸ் வண்டியை ஓட்டுறது யாரு? ஆம்பளை. ஒரு ஜல்லிக்கட்டு எல்லாமே ஆம்பளை தான். எல்லாத்துக்கும் ஆம்பளை மாடு தேவைப்படுறிய, ஒரு விஷயத்துக்கு மட்டும் பொட்டை மாடை தேடிக்கிட்டு ஏறிக்கிட்டு வரிய, எதுக்கு வர?
அது இம்மிடியட்லியா தேவை.
கேட்டதுக்கு பதில் நீ இப்ப சொன்னீங்கல்ல, எல்லாத்துக்குமே ஆம்பளை மாடு தேவைப்படுறாங்க. வாஸ்தவமான பேச்சு, நான் ஒத்துக்கிறேன். ஒரு இதுக்கு மட்டும் காளை மாடு பசு மாட்டை தேடிக்கிட்டு ஏறிக்கிட்டு வரிய, அப்ப செவனு டப்பு டப்புன்னு ஆட்டிக்கிட்டு பணம் வந்து பொத்துல விட்டுட்டு தெரிய வேண்டியதானே?
நோ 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 ப்ரோ, அது இல்லாட்ட நம்ம தூங்க முடியாது.
இங்கே ஏறிக்கிட்டு வர, எதுக்கு இங்கே ஏறிக்கிட்டு வர? சரி, ஒரு ஜல்லிக்கட்டுல எதை பிடிச்சி அடக்குவாங்க?
தமிழ்.
துமிழ தானே.
ஆமா.
நீ இப்ப ஜல்லிக்கட்டு அடக்குற ஒரு இளைஞர், நான் தான் ஒரு மாடுன்னே வச்சுக்க, ஒரு காளை மாடுன்னு வச்சுக்கயா, எதை பிடிச்சி அடக்குவேன்னு சொன்னீங்க?
ஓ, தும்முளை பிடிச்சி.
இப்ப நீ நல்ல மனுஷன், என் துமிழ பிடிச்சி நீ அடக்கணும்.
அப்படியா?
ஆமா, நான் காளை மாட்டை அடக்குவாங்க.
மாட்டுக்கு என்ன மாட்டை அடக்குவாங்க? அப்ப நீ காளை மாடை ஆபரேஷன் பண்ணிட்டு வா.
ஏ மாத்துவையா? நான் மாத்துவேன், எப்படி வேணாலும் மாத்துவேன்.
மாத்திட்டு வாடி, மாத்திட்டு வா.
அந்த திறமை என்னகிட்ட இருக்கு. ஓ இஷ்டத்துக்கு பேசுற வாயை வடக்குல வச்சு கிழிச்சுட்டு போயிருவேன்.
பேசுவேன். நீ காலமாடா இருந்தா உன் தும்முல புடிச்சு அடிக்குவேன்.
அடக்கு.
நீ தான் பொட்டை மாடா இருக்கிய.
நீ எல்லாத்தையும் சொல்ற.
ஆமா,
பொட்ட மாடா சர்வ சாதாரணமான ஆள் நினைச்சியா?
அதான்.
நான் கேட்கிறேன், சாதனை பண்ணக்கூடிய திறமைகள் பெண்கள்கிட்ட இருக்கியா?
என்ன சாதனை பண்ண?
ஒரு குடும்பத்தை கட்டி காக்கிறது பெண்கள் எங்களோட கையில தான் இருக்கு. நீ 10 ரூபாய கொடுத்து இந்த 10 ரூபாய 10,000 திறமை உங்கள்கிட்ட இருக்கான்னு சொன்னீங்கன்னா, சோதனை பண்ணி பாத்தீங்கன்னா அந்த 10,000 20,000 திறமை எங்கள்கிட்ட இருக்கு.
ஓஹா.
சாப்பிட அள்ளியாவது தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவார். ஒரு மெடிக்கல் ஷாப்ல தன்னுடைய வேலை பார்த்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவார். நீ என்ன வேலை பார்த்திருக்க?
குடும்பத்தை, குடும்பம்னா எப்படி இருக்கணும்?
நீ காப்பாத்துவோம்ல. குடும்பம்னா என்ன?
குடும்பம்னா என்ன? குடு இன்பம்.
ஓஹோ, இன்பத்தை கொடுக்கறது நீங்க.
இன்பத்தை கொடுக்கறது யாரு? ஆம்பளை தாண்டி. ஆம்பளை உனக்கு இன்பத்தை கொடுத்தா தான் குடும்பம்னு ஒண்ணு வரும்.
கிழிச்ச இன்பத்தை கொடுக்குறாங்க.
என்ன கிழிச்ச? நான் சேர்ந்து நீ குழந்தை வரலன்னு வை, உன்னை சடங்காகாத முன்னிட்டு காரியத்துல வந்து துப்பனு துப்பு வாங்காத.
ஆமா, துப்பிட்டு போறாங்க. உன்ன மாதிரி அடங்காதவனை கல்யாணம் பண்ணி நான் குடும்பம் நடத்துறதோட நான் கல்யாணம் ஆகாம சடங்காம இருக்கிறது எவ்வளவு தூரம் மேலுங்கிறேன் நான்.
மேலன்னு சொல்லாத.
ஏன்னு கேட்கிறேன்?
எந்த பொம்பளை கல்யாணம் ஆகாத பொம்பளை சொர்க்கத்துல இடமே இல்ல. அன்னைக்கு சக்திக்கே சிவன் கல்யாணம் கொடுத்துருக்காரு.
அப்படியா?
ஆமா, ஒரு கொத்தனார் மட்டும் போய் ஒரு கட்டடத்தை எழுப்ப முடியுமா?
எழுப்ப முடியாது.
கொத்தனாருக்கு யாரு வேணும்?
சித்தாள் தேவை.
உன்னை மாதிரி சித்தாள் வேணும்.
ஆமா, கீழே நிப்பேன்.
நீ சித்தாள் எங்க நிப்ப? கீழே நிப்ப.
ஆமாங்க.
நான் எங்க நிப்பேன்?
கொத்தனார் மேல நிப்பீங்க.
தூக்கு குண்டு மட்டக்கம் போட மேல நிப்பேன்.
உன் சொறி பிடிச்ச குண்டோட மேல நிப்ப.
நீ வாய வச்சு கடிச்சிடாத சொறி குடிச்சுங்க.
என்ன கருமத்துக்கு நான் கடிக்கிறேன்?
நீ எதோட நிப்ப கீழே?
நான் சட்டியோட நிப்பேன்.
நீ என்ன செய்யணும்?
நான் வந்து ஏந்திக்கிட்டு நிப்பேன்.
நீ சட்டியை தூக்கி கொடுக்கணும்.
ஆமா, அங்கதான் மாட்டினேன், அங்கதான் மாட்டுற.
கொத்தனார் நான் அடிக்கணும். அப்ப தாண்டி பிளேஸ்மெண்ட் இருக்கும். எங்க மாட்டுற?
கொத்தனார் மேல நிப்ப, சித்தாள் கீழே நிப்ப, சட்டியை ஏந்திக்கிட்டு நிக்கல. இந்த சித்தாள் இப்படி சட்டியை ஏந்தினாக்க கொத்தனார் மட்டக்கம்ப வச்சுக்கிட்டு கிழுக்கு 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 கிழுக்குன்னு அடிப்ப. இல்லைன்னா உன் தலையில நீ கையாலே அடிச்சுக்கிட்டு சாக வேண்டியதுதான்.
இன்னும் நீ பழைய காலத்துல இருக்காத.
ஞாபகத்துல வச்சுக்க முதல்ல. என்ன?
இன்னைக்கு கொத்தனாருக்கு சித்தாள் தேவையில்லை. துவரம் குறிச்சு போவேன், ஒரு கலவை மிஷினை பிடிப்பேன், 2 இன்ச்சு சல்லி எம் சாண்டு எல்லாத்தையும் ஒன்னா போட்டு கலக்கி உக்காந்து லிப்ட்ல ஏத்திட்டு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
அது சரிப்பட்டு வருமாங்க.
என்னைக்குமே நான் சொந்த காலில் நிக்கிறேன்.
எதுவுமே கை வேலைன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதை பார்த்தா தான் அந்த வீடு பிரகாசமா இருக்குமா.
ஆமா. அப்ப
எல்லாத்தையுமே மிஷின்லயே தயாரிக்க முடியுமா? நான் உன்னை கேட்கிறேன், எல்லாத்தையுமே மிஷின்ல தயாரிக்க முடியுமா?
மிஷின இன்னைக்கு மிஷின் தான் வேலை செய்யுது.
இங்க தயாரிக்க முடியுமா? மிஷின் இல்லாம ம்
50 ஏக்கரை 50 பேர் உழுத ஆம்பளைய இன்னைக்கு 5 டிராக்டர் வச்சு உழுகுறானே, அது மிஷின் தானே?
இந்த அண்ணே பேர் சொல்ல விரும்பாத அண்ணன் ரெண்டு பேருக்கும் தலா 50 50 ரூபா.
என்னை பாராட்டி என் உடன் பிறந்த சகோதரர்,
என்னடி நோக்கமான உங்காத்தாலும் எங்காத்தாலும் கூட பிறந்து கொண்டு போச்சு சகோதரன்.
கூட பிறவாத சகோதரர்
அண்ணே அந்த ரூபாயை வாங்கிட்டு போனேன் என்ன சகோதரங்கா
சண்முகராஜ் அவர்கள், என் எதிரியுமான சண்முகராஜ் அவர்களை பாராட்டி, பரம எதிரிட நான் உனக்கு
பரம எதிரி உனக்கு. ஏய் மூணு ஊர்க்காரங்க வாங்க, கையில விட்டு அடிச்சுட்டா துவரம் குடிச்சல கடை அடப்பு.
ஏன் ஏன்
அட
எனக்கா வேண்டி ராமதாஸ் டீ குடிக்கிறான்டா,
என்ன மாதிரி நீ போய் சாரா விளங்காதவளா? நாங்க சாரில் போய் விழுடா நேர.
லேசா அடிச்சு விட்றா. வேண்டாம் ராதாசெல்வி, நீ சொல்லிய ஒரே நேரத்துல ஒரே ஒரு நிமிஷத்துல உன் பேர நின்ன கெடுத்துட்டேல.
என்ன சண்முகராஜா என்ன இருக்கேன்?
அதே ஆம்பளை பொறுமை.
என்ன கெடுத்து?
நான் பொறுமை.
எப்படி?
பொம்பளை ஆம்பளை அடிக்கலாமா?
ஆமா, அடிக்க இல்ல இல்லைங்க.
எந்த புராணத்திலையும் எந்த இதிகாசம் சொல்லியிருக்கிறாங்களா? உன்னை வச்சு குடும்பம் நடத்துனா புங்கு புங்கு வாங்கிடாது.
ஏய், இப்ப அச்சு தெரியும் அணையாம ஏத்துவேன்.
நான் அடிக்க மாட்டேமா.
ஏன் அடிக்க மாட்டீங்க?
என்ன காரணம்?
என்ன காரணம்?
என்னைக்குமே ஆம்பளை பொறுமை தான். பொம்பளை பூரா நீ பொருணி பேசுங்க.
ஆத்தாடி, நாங்க புரணி பேசுறோம்.
நான் அடிப்ப மாட்டேன். எப்ப அடிப்பேன் தெரியுமா?
எப்ப அடிப்பீங்க?
4 செவத்துக்குள்ள கதவை பூட்டி வச்சுட்டு உன்னை சனி மூலையில வச்சு நானு குளிச்சா ஒரு நாளைக்கு குமுற போறோம்.
அதுதான் நீ ஆள் இல்லாம அடிப்ப. ஒய்யா ஆளை வச்சுக்கிட்டு நான் ஜாத்திரை.
நீ உதுத்த முண்ட
நீ சளி மூலையில வச்சு தான் குமுறுவேன். உன்னை நான் எந்த முறையில வச்சு குமுறுவேனே தெரியாது.
என்னைய ஒரு நாளைக்கு போட்டுருவேன்.
உன்னை பப்ளிக்காக வச்சு சாத்துவேன்.
அப்படியா?
சரியா?
எந்த பொம்பளையாவது அடிப்பாங்களா? பப்ளிக்கா அடிக்கிறவன்.
அடிக்க மாட்டாங்க.
அப்ப ஆம்பளை என்ன செய்வான்?
என்ன செய்வாங்க?
விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை.
ஆம்பளை.
ஒரு குடும்பத்துல கணவன் மனைவிக்கு விட்டு கொடுக்கணும், மனைவி கணவனுக்கு விட்டு கொடுக்கணும்.
ஆமா.
இந்த ஒண்ணு ஒண்ணு சேர்த்தாக்கே ரெண்டாகும்.
இப்ப நீங்க சொன்னீங்களே, மனைவி கணவனுக்கு விட்டு கொடுக்கணும், கணவன் மனைவிக்கு விட்டு கொடுக்கணும். கணவன் வந்து மனைவிக்கு விட்டு கொடுக்கணும். மனைவி வாங்க புருஷா அந்த பொம்பளை கிட்ட போயிட்டு வாங்க, நாங்க உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு விட்டு கொடுத்தா நீ போயிட்டு வந்துருவீங்க.
சரி, அப்ப
அப்ப நாங்க உட்காந்துக்கிட்டு இருக்க முடியுமா? எதை விட்டு கொடுக்கணுமோ அதை மட்டும்தான் பொம்பளை விட்டு கொடுப்பான். சரியா?
வாங்க ராதாசெல்வி,
உன்ன மாதிரி எல்லாத்தையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஞாபகத்துல வச்சுக்க.
வாங்க தங்கம், நான் வீட்டுல இருக்கேன், ராமதாஸ்ட்டு போயிட்டு வா.
என்னப்பா இருக்கியா? ஏய் கொண்டே விடுவேன் வச்சுக்க.
தூக்கி போட்டு இதுல மிதிப்பாங்க.
ஆளை பத்தியா?
ஏண்டி அவன் வந்தா இனிக்குது, இவன் வந்தா கசக்குது.
கல்லானாலும் கணவன் கசக்குது உன் வாயில தள்ளுது முதல்ல. இடத்த காலி பண்ணியா?
கல்யாணம் ஒண்ணு ஒண்ணு எத்தனை?
1 1 2 2 2 4 4 4 பச்சா சைபர்.
ரெண்டு ரெண்டு நாலுல நாலு போயிடுச்சுல. சைபர்ல ஒண்ணு போகுமா?
சைபர்ல போனா ஒண்ணும் போகாதுல்ல.
நாங்க நினைச்சா போவோம்.
எப்படி போக வைப்பீங்க?
இதுதான் சைபர், இதுதான் ஒண்ணு.
சரி, 1.
உள்ள போகுதா?
ஏய்
திறந்தீங்கன்னா உள்ள தள்ளிடுவேன்.
யாரு? நான் இடம் கொடுத்தா தான் நீ தள்ள முடியும்.
இடம் கொடுக்க வைப்பேன்.
இடம் எப்படி கொடுக்க வைப்ப?
இந்த கொடுக்க வைக்கிறேன்.
ஏன் அனுமதி இல்லாம நீ எப்படி இடம் கொடுக்க வைப்ப?
நீ அனுமதி என்ன? விடிய 6 மணி தொட்டுக்கு இந்த கம்பெனியா பட்டி பாருங்க.
நீ என்ன என் கட்டிக்கிற புருஷனா? நான் கேட்கிறேன்.
யாரு கட்டிக்கிற?
இல்ல என் மாமா மயனா என் மச்சான் மயனா?
யாரு?
உறவு முறை கொண்டாடுறா?
ஏண்டி மாமன்
மாமா மயனா மச்சான் மயனா?
ஏன் ராமதாஸ் நோட்டீஸ்ல ராமதாச போட்டோ போட்டு அதுக்கு நேரம் உன்னைய போட வேண்டியதானே?
ஆமா.
ஏன் எனக்கு நேரம் உன்னைய போட்டுருக்காங்க?
என்ன காரணம்?
விடிய 6 மணிக்கு தொட்டிக்கு என் பொண்டாட்டி நீ.
6 மணிக்கு மேல?
6 மணிக்கு மேல என் பொண்டாட்டி
அப்ப 6 மணிக்கு மேல நீ சொல்லணும்.
6 மணிக்கு மேல எந்த மணிக்கு நாடகம் போடுன்னு சொல்றேன்.
அப்ப மூடிட்டு கிளம்பிய கிளம்பிய முதல்ல வாய பதம் கை பதமா வச்சுக்க.
வேலை போடு சொல்றேன். மூடிக்கிட்டு என்ன இங்க உனக்கு போடுற போது அந்த கிழட்டு பயிருக்கு அந்த கிட்ட போடு.
என்ன எல்லாம் யாரு
இந்த இடத்துல என்ன பண்ற?
வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ பிசினஸ்.
ஆமாங்க.
என்ன பிசினஸ்?
இந்த வெள்ளி கழுத்துல அப்படியே இந்த தர்பூசணி பார்த்திருக்கீங்களா?
தர்பூசணி.
சூப்பரா இருக்கும்.
அது இருக்கு.
இருக்கும்.
நீ என்ன தர்பூசணியா கொமட்டிக்கா மாதிரி வச்சுக்கிட்டு?
ஆளை பத்தியா பழம் எப்படியா இருக்கும். வாங்கி சாப்பிட்டு பார்த்தா அதோட ரசி ருசி என்னன்னு தெரியும்.
அப்படியா?
ஆமா ஆமாங்க.
தர்பூசணி வச்சிருக்கேன் ராமதாஸ், வேட்டுக்குள்ள போட்டிருக்கேன் அந்த தண்டி.
சீ கருமத்து அந்த தர்பூசணி இல்ல.
நீங்க
அது வாழைப்பழம்டா.
நீங்க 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 நொங்கு, நான் இளநீ.
நீங்க தர்பூசணி, நான் வந்து நொங்கு. நான் 3 1 நொங்கு வச்சிருக்கேன்.
எப்படி?
ஆமா, 2 2 நொங்கு. இன்னும் ஒரு நொங்கு தொரட்டி அப்படி இருக்கும்.
ஆத்தாடி
அந்த நொங்கு கூலிச்சாமி போட்டிருக்கேன் அப்படி இருக்கும்.
அப்பா.
அதனால ரெண்டு பேர் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடி பாரு.
சேர்த்து விடுங்க. ஆடுங்க.
அது கல்யாணம் வீட்டுக்குள்ளே
அது கையில பிச்சைக்குள்ளே
கணக்கில்லாத பணமரம்
கணக்கில்லாத வாழ மரம்
இந்த பணமர தோப்புக்குள்ள நான் பூட்ட போறேன் கலப்ப,
பணமர தோப்புக்குள்ளே அடி பூட்ட போறேன் கலப்பேன்,
கம்பளியாம்பட்டியில ஓட்ட போற நம்ம போனப்ப
ஓட்ட போறேன் பொழப்பு.
கையில வீட்டுக்குள்ள சீட்டு காசு
நல்லா ஏறிக்கிட்டு இதுல வர உன்னைய தயிர் சாதம் மாதிரி போட்டு பிணைய சொல்லல, ஊறுகா மாதிரி தொட்டுக்க சொல்லிருக்காரு.
ஊர்கா மாட்டோட
கொண்டே அப்படியே முதல்ல.
ஏய், நீ தொடத்த வேணும், நான் பிணையிட்டு நான் இருக்கேன்.
சபாஷ் சூப்பர் மாப்பிள்ள.
எனக்கு வேலை மிச்சம்.
இந்த ஏழை பச்சு செய்ய.
தாளாத
தாலே தாலே.
இந்த அவனுக்கு கோவம் வந்துடும்டா. அவன் தான்டா
ஏய், உனக்கு ரெண்டு மைக் இருக்குல்ல, ஏன் என் மைக்கில் வாய் வைக்க?
ஆமா,
ஐயோ ப்ளீஸ் மன்னிச்சிருங்க.
செத்தாடா நீ இன்னைக்கு.
எனக்கு ரெண்டு மைக் இருக்கு.
கைப்பற்றி விடு.
நீ ஊரால ஆள் வராம பாக்கணும்ல, இந்த என் மைக்ல பாடு பாடு.
தேவையாடா உனக்கு? ஏடா டேய்,
தலையாட்ட நீ போறது
ஏடா டேய்,
இந்த வால்யூம் ஏத்து கனகனன்னு இருக்கும்.
மசுரை புடுங்க. ஏடா டேய்,
எல்லாத்தையும் தொலைச்சிட்டேன். அவன் பாரு மூஞ்சி அடி வாங்கிருச்சு. திருப்பி காட்டுமா,
செல்லல் சாவி இருந்து அவன் தூத்துல விடுறா. சரி,
சும்மா போ, கண்ணீர்
விடுவேன் நல்லா.
மெம்பர்
சரி, ஏ சிங்கினுக்கா சின்ன கிளி சேவைக்கு மச்சக்கிளி ஓடி வந்த அத்தவாடி அட விட்டா என்ன மட்டும் பாட விட்டு அதை விட்டு ஓடி விட்ட கூட்டத்தோடு.
நான் திருக்கிறேன் திருக்கிறேன் திருப்பமில்ல அழகனே அழகனே அழக வள்ளு.
ஏன் மச்சான், என்ன மச்சான், எங்க அக்கா நல்லா செய்யல?
பூரா நான் சொல்லி கொடுத்தது.
என்ன மாப்பிள்ள, உங்களை மாதிரியே கம்பெனி கொடுக்குது
எங்க அக்கா நல்லா செய்யல மச்சான். ஆத்தாடி
இந்த மாதிரி செய்ய சொல்லி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? சொல்லு, செய்ய சொல்லி.
எனக்கு. கஷ்டப்பட்டிருக்கியா? அப்படி ஒரு உண்மையை சித்தால
இப்ப பெட்டி கடை.
பார்த்தா தேனால் இருந்த
பார்த்தாக்கா அழுகமா குறுக்கு. ஆனா உன்னையால முடியாட்டாலும் அவளே செஞ்சிருவா.
என்னால முடியும். எதை செய்யணுமோ அதை செஞ்சேன். ஒரு 2 நாளைக்கு
நீ தான் உட்கார்ந்து எந்திரிக்க முடியாதா?
நாடக அமைப்பாளர் இருக்காங்க குமாரன் செல்லத்துரை வீட்டுக்கு போயிட்டு வா. இப்படி குடிச்சேன்னு போய் 4000 ரூபாய் ஏற்றி கொடுப்பாங்க.
டேய், உனக்கும் கூலிச்சாமிக்கும் ஓதம் இல்லடா அதுக்கு.
எனக்கு இல்லடா, அவனுக்கு தான்டா. நேற்றுலாம் பார்க்கிறேன், கவட்டையை குடிச்சிட்டு வெளிக்கிருக்காண்டா. மச்சானே வச்சுக்கடி.
முந்தானே
மச்சானே பச்சைக்கறி முந்தானே முறைச்சதா.
ஆமாவா?
சூப்பர்.
ஆமாம்மா,
எதுவுமே ஒரு ஸ்பீட் இருக்கணும்.
கண்டிப்பா ஆடிடுங்க.
நல்லா ஆடுறீங்க, நல்லா பேசுறீங்க.
எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம் தான்.
ஏண்டா மணி 12, 12:45 ஆச்சு.
ஆமாங்க,
கதையை ரசிக்கக்கூடிய கூட்டம்.
ஆமா.
அதனால உள்ளவங்களுக்கு வேலை கொடுப்போம்.
ஆ அப்படின்னா என்னங்க மாமா?
What is your name?
உள்ள ட்ரௌசரை போட்டிருக்கியா?
இல்லை போடுறது இல்லை மாமா.
உங்களுடைய பேர் என்ன?
என் பேர் சரசு.
Sarasu.
உங்க பேரு?
My name is Orasu.
ஓசு.
Sarasu.
ஓசு.
Sarasu.
பேரை மாத்திக்க.
என்ன?
ஓ பிரியா.
சங்கத்துல அங்கனே கிடைக்காம ஒருத்தன் பரசுந்து.
ஓ பிரியா.
உங்க பேருங்க?
என் பேர் ஓ பொம்மை.
ஓ பொம்மையா.
வேணாமியா, கூல்சாமி பாப்பியான்.
ஏயா? ஓ பொம்மையா.
அவனுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா பார்க்க மாட்டேன்.
ஆமா, அதுக்கு களிமண் கிடக்கு, அதுல போய் குத்து.
ஆமா,
உன் பேர் உண்மையான பேர்.
என் பேர் உண்மையான பேர் ராதாசெல்வி.
My name is Shanmugaraja.
Shanmugaraja நீங்க தானா?
ஏன் ராதாசெல்வி நீ தான்?
ஆமா ஆமா ஆமா. உங்களை இதுவரை நான் பார்த்ததே இல்லையே.
என்ன போதும்? I love you.
I love you. என்ன வரமாட்டேன் போங்க.
வாடி நொங்க விட்ட போதுங்க. யாரும் கூப்பிடுறாங்க போயிடாத, நொங்க எடுத்துருவாங்க.
சரி, எடுத்துட்டு போறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களை நான் காதல் பண்ணேன், கல்யாணம் பண்ணி கடைசி வரைக்கும் உன்னை வச்சு காப்பா.
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி கடைசி வரையும் வைப்பீங்களா மாமா? கல்யாணம் பண்ணி கையை கையை விட மாட்டீங்களே.
சே, சோறு சாப்பிட்றது அதை போய் விடுவானா?
ஏன் வேற
நீ சம்மதிச்சா நொட்டாங்கையை கூட விடுறேன்.
நீ எந்த கையை வேணாலும் விடுவேன், தெரியுது உன்னை பார்க்கும்போது.
ராமதாஸ்ட மட்டும் போயிடாத.
ஏன்?
அவன் மொழிங்கைய விடுவேன்.
அவன்கிட்ட போயிடாத, மறுநாளே வீட்டுக்கு வந்துருவேன்.
ஆமா, என்கிட்ட யாரும் மறுநாள் போய் அவன்கிட்ட போனீங்கன்னா சாப்பாட்டை கொடுத்துட்டு திரும்பி
மோந்து மோந்து பார்ப்பேன், நீ உனக்கு பிடிக்காது.
இந்த ஆள்றவனுக்காக தம்பி சொல்லி சொல்லி கொடுக்குறான் ஐயா.
அதனால உங்களை காதல் எப்படி காதல்
அதனால சொல்லுங்க கதை, அருமையான கதை.
அருமையான காதல். நம்ம காதல் என்னைக்குமே பழமையான காதல்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த ஊட்டி வரை உறவிலே, அந்த பூமாலை பொழுதிலே, பூமாலையில்
ஓ
பூமாலை
சிந்து துளி விரல்கள் செல்வேனாயிர நினைவுகள் சிந்து துளி விரல்கள் செல்வேனாயிர நினைவுகள்
கனியோ கவிதை சுவையோ, கனியோ கவிதை சுவையோ.
விருந்தோ கொடுத்தார் விருந்தாய் வந்து, விருந்தோ கொடுத்தார் விருந்தாய் வந்து. மஞ்சள் மலர்களை மங்கள தீபம் பொன்னொழி மல்லிகை மலர்களை தூவிய பாரம் மங்கள தீபம் பொன்னொழி
இளமை அழகில் இயற்கை வடிவம்.
இளமை அழகில் இயற்கை வடிவம் இளமை மகளால் அருள் பருவம்.
நீ போனால் இயற்கை வடிவம். ஒரு மாளிகை ஒரு மல்லிகை
கிளை என்பது.
இன்னும் வேகமாகின்றது.
இன்னும் வேகமா என்பது.